தமிழ்நாட்டினுடைய உரிமைகள்லாம் இன்னைக்கு அடமானத்தை வச்சு நீ மொத்தத்துக்கு முடிச்சு விட்டுட்டு ஒரு கட்சின்னு உட்கார்ந்துக்கிட்டு இன்னைக்கும் திருப்பி திருப்பி போய் bjpக்கு 26 தேர்தலில் அவங்க கூட்டணி வைக்க போறாங்க. மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய அத்தனை திட்டங்களுக்கும் கண்ணை மூடிட்டு இன்னைக்கு ஆதரிச்சுட்டு இருக்காங்க. ஒரே நாடு ஒரே தேர்தலை பத்தி உங்களுடைய அதனுடைய இது தெரியுமா உங்களுக்கு? அதில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியுமா? மாநில அரசானுடைய உரிமையில பூரா பறிக்க போறாங்க. ஒரு மாநிலத்தில் அவங்க நினைச்சா ஆட்சியை கலைச்சிடலாம், அவங்க நினைச்சா ஆட்சியை உருவாக்கலாம். அதான் ஒரே நாடு ஒரே தேர்தலுடைய விஷயம். முழு அதிகாரம். இதுக்கு முன்னாடி ஆளுநருக்கும் அரசாங்கத்துக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்திருக்கா அப்படின்னா இருந்திருக்கு. சென்னாரெட்டிக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் நேரடியாக பிரச்சனை இருந்தது. சென்னாரெட்டியை மாத்தணும் ஜெயலலிதா ஃபோர்ஸ் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் அதை இந்தியான்னு போடுறதுக்கு பதிலாக பாரத்னு போட்டு ட்வீட் பண்றாங்க. அப்ப இது திட்டமிட்டே ஒரு சித்தாந்தத்தை தமிழ்நாட்டில் திணிக்கணும்னு இந்த வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. அது ஆளுநரை வச்சு மத்திய அரசாங்கம் பண்ணிட்டு இருக்குங்கிறதான் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வந்து ஆளுநரை வைத்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த மாதிரியான அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய வேலைகளை செய்கிறாங்க. அப்போ அதைத்தான் நேற்று ஒரு ஆளுநர் அங்கே சட்டமன்றத்தில் செஞ்சிருக்காங்க. ஒன்றிய அரசால் யாரை நியமிக்கப்பட்டாங்க? ஆளுநர் ஏன் சொல்ல மாட்டேங்கிறார்? போன வாரம் தான் ஆளுநரை பார்த்து மனு கொடுத்து வந்தார்.
ஆமா.
இன்னைக்கு இப்போ நம்ம பேசிட்டு இருக்க நேரத்தில் யூசிஜி ஒரு அறிக்கையை போட்டிருக்கு. இனிமேல் உயர்கல்வி நிறுவனங்களில் ஆளுநரே வைஸ் சான்சலர் அப்பாயின்மெண்ட் பண்ணலாம்னு ஒரு அறிக்கை போட்டாங்க. முழு கட்டுப்பாடும் முழுவதுமாக சரணாகதி அடைந்து போய் கிடக்குறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் பல உரிமைகள் பறி போனதுக்கு இந்த ரெண்டு பேர் தான் காரணம். இன்னைக்கு ஒன்று ஒன்றா போயிட்டு இருக்கு நம்ம கண் முன்னாடி. அடுத்த தலைமுறை தமிழ்நாட்டில் எப்படி வாழ போகுதுன்னு தெரியல. வாசி முடிஞ்சிருச்சு. போன 4 ஆண்டுகள்ல அதிமுக ஆட்சியில பல மாநில உரிமைகளை கையெழுத்து போட்டு கொடுத்துருச்சு இந்த அடிமை அரசாங்கம். 4 வருஷத்துல இனி மிச்சம் இருந்த 1 2 3 நமக்கு போயிடுச்சு. இப்போ அவர்களுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கையில் தான் எல்லாமே இருக்கணும். மாநிலங்கிறது ஒரு சின்ன சின்ன ஒரு மாவட்டம் மாதிரி தான். இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்தம் இருக்க மாவட்டங்கள்லாம் தமிழ்நாடா அது ஒரு 30-40 மாவட்டம் அவ்வளோதான். இன்னைக்கு உயர்கல்வியை வந்து அவர்கள் நியமிக்கக்கூடியவர்கள் தான் பிசிஏ வரப்போகிறாங்க, வைஸ் சான்சலர் துணைவேந்தர் வரப்போகிறாங்க. அவர் எந்த சித்தாந்தத்தில் உள்ள வருவாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அவர் என்ன சட்டங்களை கொண்டு வந்து போட போறாருன்னு தெரியும். அவர் எந்த மாநிலத்துக்கு கொண்டு வந்து போட போறாங்கன்னு தெரியலையே. இப்போ கோயம்புத்தூருக்கு இருக்க பாரதியார் யூனிவர்சிட்டிக்கு வந்து இங்கே யூபிலேருந்து ஒருத்தரை கொண்டு வந்து போடுவாங்க துணைவேந்தரா.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேற்று அந்த சட்டப்பேரவையிலேருந்து ஆளுநர் RN Ravi கிளம்பி போனது, இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஒரு சட்டமன்றம் புதிய வருஷத்தில் கூடணும், அதை வந்து ஆளுநர் வந்து அதை உரை வாசிக்கணுங்கிறது ஒரு மரபு. வருடத்தின் தொடக்கத்தில் சட்டமன்றம் கூடணுங்கிறது ஒரு மரபு. அதன்படி நேற்று சட்டமன்றம் கூடிச்சு. ஆளுநர் அவர்களுக்கு எப்பயும் போல் முறைப்படி அனுப்பி அவரை வர வச்சாங்க. அவர் கூடிய மரியாதை அங்கே கொடுக்கப்பட்டது. போலீஸ் மரியாதை, மற்ற மரியாதைகள் கொடுத்து உள்ளே கொண்டு போனாங்க. ஆளுநர் உரை அப்படிங்கிறது வந்து எப்பயுமே அரசாங்கத்தினுடைய திட்டங்களை ஆளுநர் வாயிலாக சொல்கிறது தான் ஆளுநர் உரை. இதுதான் மரபு, இப்படி தான் நடக்கும். அவர் உள்ளே வந்தவனே வந்து எனக்கு வந்து நீங்கள் வந்து தேசிய கீதம் பாடலை அப்படின்ட்டு 3 நிமிஷம்தான், 3 நிமிஷத்தில் உடனே வெளியில் போகிறார். வெளியில் போகிறதுக்கு முன்னாடியே ராஜ்பவன்லேருந்து ஒரு ட்வீட் போடுறாங்க, இந்த மாதிரி தேசிய கீதத்தை அவமதித்து விட்டார்கள், அதனால் ஆளுநர் வெளிநடப்பு செய்கிறாரு அப்படின்னு ட்வீட் போடுறாங்க. அவர் ஆளுநர் மாளிகை விட்டு வெளியில் வரதுக்குள்ளே ட்வீட் வருது. அப்போ இது உடனே சந்தேகம் வருது, இதை வந்து ஒரு ஒரு பிளான் பண்ணி இங்கே ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணி வந்திருக்கிறாரு அப்படின்னு கொஞ்ச நேரத்தில் இந்த இதை வந்து டெலீட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதை இந்தியான்னு போடுறதுக்கு பதிலாக பாரத்னு போட்டு ட்வீட் பண்ணுறாங்க. அப்போ இது திட்டமிட்டே ஒரு ஒரு சித்தாந்தத்தை தமிழ்நாட்டில் திணிக்கணும்னு இந்த வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. அது ஆளுநரை வச்சு மத்திய அரசாங்கம் பண்ணிட்டு இருக்குங்கிறதான் எல்லாருக்குமே தெரியும். அப்போ இந்தியாவே நம்ம இந்தியாவுன்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். இது வரைக்கும் பாரத்னு ஒன்றும் அஃபிஷியலாக மாற்றல.
ம்.
இப்போ ராஜ்பவன் மாதிரி அரசாங்க உயரிய இடத்துல இருக்கக்கூடிய இருந்து வரக்கூடிய ஒரு செய்தி பாரத்னு போட்டிங்கனால அதுவே வந்து நம்ம கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானது இல்லையா? ஒன்றும் சட்ட ரீதியாக இந்தியாவை நம்ம மாற்றலை, அவங்க மாற்றிக்கிட்டாங்க போல.
ஆமாம் சார்.
ஆனால் வந்து ஆளுநரை வைத்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த மாதிரியான அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய வேலைகளை செய்கிறாங்க. அப்போ அதைத்தான் நேற்று ஒரு ஆளுநர் அங்கே சட்டமன்றத்தில் செஞ்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஆளுநருக்கும் அரசாங்கத்துக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்திருக்கா அப்படின்னா இருந்திருக்கு. சென்னாரெட்டிக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் நேரடியாக பிரச்சனை இருந்தது. சென்னாரெட்டியை மாற்றணும் ஜெயலலிதா ஃபோர்ஸ் பண்ணாங்க. அப்படி இருந்தப்பையும் கூட ஆளுநரை சட்டமன்றத்துக்கு வர வச்சு ஆளுநர் வந்து உரை நடத்தினார், உரை நிகழ்த்தினார், அரசாங்கத்தினுடைய திட்டங்களை ஆளுநர் வந்து பேசினார். அதுதான் மரபு. ஆனால் அதை விட்டுட்டு நான் வந்து தேசிய கீதம் பாடல அப்படின்னு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மரபு இருக்குது. அது அரசு நிறுவனமாக இருந்தாலும் சரி, தனியார் நிறுவனமாக இருந்தாலும் சரி, பள்ளி கல்லூரிகளாக இருந்தாலும் சரி, நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தமிழ்தாய் வாழ்த்து, நிகழ்ச்சி முடிக்கிறப்ப தேசிய கீதம்ங்கிறது நம்மளுடைய ஒரு மரபு.
தேசிய கீதம் மரபு.
ஆனால் இவர் வந்துட்டு நீங்கள் ஏன் தேசிய கீதம் முழுவதுமாக இருந்துட்டு தேசிய கீதம் பாடலைன்னா நம்ம கேட்கலாம்.
ஏன்னா போன வருஷமும் இதே காரணம் தான் இருந்தது.
இங்கே நம்ம மரபை எப்படி மாற்றிக்கிற முடியும்? இப்போ நீங்கள் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு மரபு, கலாச்சாரம், பண்பாடு, பழக்க வழக்கம் இருக்கு இல்லையா? அப்போ இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முதல்ல தேசிய கீதம், தமிழ் தாய் வாழ்த்தும், முடிக்கிறப்போ தேசிய கீதம்ன்ற ஒரு மரபு இருக்குது. நீங்கள் ஏன் அதை மாற்ற சொல்கிறீங்க? அது அரசியல் சட்ட சட்டத்தில் மாற்றுறதுக்கு இடமும் கிடையாது. நீங்கள் ஏன் மாற்ற சொல்கிறீங்க? அப்போ உங்களுடைய நோக்கம் வந்து அந்த இடத்துல அரசாங்கத்தின் திட்டங்களை என் வாயால் நான் சொல்ல மாட்டேன். அதான் தேசிய தமிழ் தாய் வாழ்த்து நான் உட்காந்து கேட்க மாட்டேன். இதே தமிழ் தாய் வாழ்த்துல இந்த தெக்கணமும் அதிர்ச்சி வார்த்தையை, திராவிடன் வார்த்தையை வந்து கட் பண்ணிட்டு வாசிச்சாங்க. கேட்டால் யதார்த்தமாக வந்துச்சுன்னாரு.
ம்.
அப்போ இந்த திராவிடம், தமிழ், மதச்சார்பின்மை, செக்குலரிசம், சோசியலிசம், பெண் உரிமை இதெல்லாம் அவருக்கு பிடிக்காது. இதே ஆளுநர் வந்து அம்பேத்கருடைய பெயரையும் அண்ணாவுடைய பெயரையும் இந்த சொல்ல மாட்டேன்னு தவிர்த்துட்டு தவிர்த்துட்டு உரையை வாய்ச்சவர்.
ம்.
அந்த மாதிரி தொடர்ந்து ஆளுநர் வந்து இந்த மாதிரியான அவமதிக்கக்கூடிய வேலையை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்காரு.
பிஜேபியோட ப்ரெஷர் இதில் இருக்குங்களா?
பிஜேபியோட ப்ரெஷர் தான். ஆளுநர் ரவிங்கிறவர் வந்து பிஜேபியினுடைய ரெப்ரசன்டேட்டிவாக தான் எந்த அரசாங்கம் வந்தாலும் அந்த அரசாங்கத்துக்கு தேவையான ஆட்களை தான் ஆளுநராக நியமிக்கிறாங்க. அப்படி இவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருந்தவர், பிஜேபியால் நியமிக்கப்பட்ட ஒரு நபர் தான். இப்போ இங்கே உட்காந்துக்கிட்டு இங்கே அவருக்கு இது பிடிக்காத ஒரு அரசாங்கம் இருக்குது அப்படிங்கும்போது தொடர்ந்து இந்த மாதிரியான சர்ச்சைகளை கொடுத்துக்கிட்டே இருக்காரு.
ஏன்னா சட்டப்பேரவைக்கு அவருக்கு என்ட்ராகிறப்பவே வந்துட்டு கோஷம் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க?
இல்லை, ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் இருக்குது. அந்த அரசாங்கத்தில் எதிர்கட்சிகளும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான். அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒரு எதிர்கட்சி ஒரு ஆளுங்கட்சி விமர்சனம் பண்ணுறது, கேரோ பண்ணுறது, வெளிநடப்பு பண்ணுறது, அதெல்லாம் போராட்டம் பண்ணுறது எல்லா உரிமையும் இருக்குது. ஆளுநருங்கிறவர் யார்? அவர் தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம், மரபு, பண்பாடு என்ன தெரியும்? எங்கேயோ ஒரு மாநிலத்திலிருந்து நியமிக்கப்பட்டவர். அப்போ சட்டமன்றம் எதுக்கு கூடுது? மக்கள் பிரச்சனையை பேசக்கூடிய இடங்கள்ல கூடுது. அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கு, அதனால் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னா எதிர்கட்சி கேள்வி கேட்கும், ஆளுங்கட்சி அதுக்கு பதில் சொல்லும். எனக்கு ஒரு திட்டம் வேணும்னு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கேட்பார். எங்கள் தெருவில் வந்து பஸ் வசதி இல்லை, எங்கள் ஊரில் வந்து கோயில் வசதி இல்லை, கூடுதலான கல்லூரிகள் கட்டுங்க, பள்ளிக்கூடம் கட்டுங்கன்னு கேட்பார். அது கல்வி அமைச்சர் பேசுவார், மின்சாரம் வேணும்னு மின்சார அமைச்சர் பேசுவார். என்ன மானியமாக அந்த மாதிரி விவாதம் நடக்கிறதுக்கு தான் கூடுறது. அங்கே ஆளுநரை கூப்பிடுவதுங்கிறது மரபு தான், ஒரு பேருக்கு தான். அதையுமே இவர் வந்து குழப்பம் பண்ணுறாரு. நேற்று ஆக்சுவலாக என்ன பண்ணியிருக்கணும், அவர் அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய பிரச்சனையே போயிட்டு இருக்கு. அது எதிர்கட்சிகள் அதை நோக்கி கேள்வி கேட்பாங்க, அதுக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு ஆரோக்கியமான விவாதம் இருக்கும்.
ம்.
இவர் முழுவதுமாக தன்னுடைய பக்கம் திருப்பிக்கிட்டாரு. அப்போ இது திட்டமிட்டே நடத்தக்கூடிய விஷயம்தான்.
நான் தவெக தலைவர் vijay அவர்களும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்ட யாராக இருந்தாலும் சரி அதை பின்பற்ற வேண்டும் அப்படின்ட்டு. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஒன்றிய அரசால் யார் நியமிக்கப்பட்டாங்க? ஆளுநர் ஏன் சொல்ல மாட்டேங்கிறார்? போன வாரம் தான் ஆளுநரை பார்த்து மனு கொடுத்து வந்தார்.
ஆமா.
இன்னைக்கு இப்போ நம்ம பேசிட்டு இருக்க நேரத்தில் யூசிஜி ஒரு அறிக்கையை போட்டிருக்கு, இனிமேல் உயர்கல்வி நிறுவனங்களில் ஆளுநரே வைஸ் சான்சலர் அப்பாயின்மெண்ட் பண்ணலாம்னு ஒரு அறிக்கை போட்டாங்க. முடிஞ்சா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா உயர்கல்வி நிறுவனங்களும் முழுவதுமாக இனிமேல் ஆளுநருடைய கண்ட்ரோலில் போயிடுச்சு.
ம். ம்.
அவர் பார்த்து அவருடைய டீம் ஒன்று போடுவாங்க, குழு ஒன்று போட்டு அவங்க செலக்ட் பண்ணுறவங்க தான் இனிமேல் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா யூனிவர்சிட்டிக்கும் இப்போ விசியா வர போகிறார்.
வைஸ்
எந்த மாநிலத்திலிருந்து வர போகிறாரா, யார் வர போகிறா, என்ன சித்தாந்தத்திலிருந்து வர போகிறாரா, இது மிகப்பெரிய ஒரு அச்சமான ஒரு விஷயம் இன்னைக்கு நடந்திருக்கு. அதே மாதிரி புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கிறாதவங்களுடைய பட்டப்படிப்பு செல்லாதுன்னு ஒரு அறிக்கை கொடுத்துருக்கு யூசிஜி. யூசிஜியா இல்லை பிஜேபியினுடைய இன்னொரு விங்கான்னு தெரியல.
இதெல்லாம் பெரிய ஒரு ஆபத்தான நிலைமையில நம்ம இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கோம். நம்முடைய கல்வி, மொழி, வேலைவாய்ப்பு, சமூக நீதி எல்லாம் இன்னைக்கு பறிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய வரி பணத்தில் நடக்கக்கூடிய கல்லூரியில் நமக்கு எந்த விதமான ரைட்ஸும் கிடையாது. நீங்கள் யூபியிலேருந்து பீகார்லேருந்து ஒருத்தர் வந்து விசியா போட்டிருந்தாருன்னு வச்சுங்க, அவருடைய இந்த கலாச்சாரம் பண்பாடுலாம் அவருக்கு எப்படி தெரியும்?
ஒன்றிய அரசு அப்போ கொஞ்சம் கொஞ்சமா கட்டுப்பாட்டில் எடுக்கிறதுக்கு திட்டம்.
முக்காவாசி முடிஞ்சிருச்சு. போன 4 ஆண்டுகள்ல அதிமுக ஆட்சியில பல மாநில உரிமைகளை கையெழுத்து போட்டு கொடுத்துருச்சு இந்த அடிமை அரசாங்கம் 4 வருஷத்துல. இனி மிச்சம் இருந்த 1 2 நமக்கு போயிருச்சு. இப்போ அவர்களுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கையில் தான் எல்லாமே இருக்கணும். மாநிலம்ங்கிறது ஒரு சின்ன சின்ன ஒரு மாவட்டம் மாதிரி தான். இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்தம் இருக்க மாவட்டங்கள்லாம் தமிழ்நாடா அது ஒரு 30 40 மாவட்டம் அவ்வளோதான். இதுக்கு ஒரு அரசாங்கம், இதுக்கு ஒரு முதலமைச்சர், இங்கே கேள்வியெல்லாம் கேட்பீங்களா? நாங்கள் சொல்கிறத செய்யுங்க அப்படிங்கிறது தான் ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே மதம் ஒரே மொழி. அது அவங்க அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்காங்க. ஒரு மன்னர் ஆட்சியை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு இப்போ நம்முடைய கல்வி போயிடுச்சு. இன்னைக்கு உயர்கல்வி போயிடுச்சு. இன்னைக்கு உயர்கல்வியை வந்து அவர்கள் நியமிக்கக்கூடியவர்கள் தான் விசியா வரப்போகிறாங்க, வைஸ் சான்சலர் துணைவேந்தர் வரப்போகிறாங்க. அவர் எந்த சித்தாந்தத்தில் உள்ள வருவாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அவர் என்ன சட்டங்களை கொண்டு வந்து போட போறாருன்னு தெரியும். அவர் எந்த மாநிலத்துக்கு கொண்டு வந்து போட போறாங்கன்னு தெரியலையே. இப்போ கோயம்புத்தூருக்கு இருக்க பாரதியார் யூனிவர்சிட்டிக்கு வந்து இங்கே யூபிலேருந்து ஒருத்தரை கொண்டு வந்து போடுவாங்க துணைவேந்தரா. அவருக்கு அந்த பிள்ளைகளுடைய படிப்புக்கு அது கிராமத்தினுடைய பின்னணியிலிருந்து வரக்கூடிய குழந்தைகளா இருக்கும்.
அந்த கல்ச்சர் என்ன,
கல்ச்சர் என்னன்னு எப்படி தெரியும்? அப்போ உயர்கல்விக்கு ஒரு வேட்டு வைக்கக்கூடிய வேலையை இன்னைக்கு செஞ்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குது. இதில் இடையில இடையில வந்து இவர் vijay வந்து காமெடி பண்ணிட்டு அறிக்கை கொடுக்குறேன், மாலை போட்டோ போட்டு மாலை போடுறேன் அப்படின்னு ஊக்க மறுக்க ஓடிட்டு இருக்காப்புல. அதுதான் நேற்று நடந்திருக்கு.
எடப்பாடி அவர்களும் ஆளுநரை ஆதரிக்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆளுநர் ஆதரிச்சு தான் ஆவாங்க. எடப்பாடி அவர்களையும் சரி அதிமுகவும் சரி, ஜெயலலிதா இருந்த அதிமுகவா இன்னைக்கு இருக்கு? ஜார்ஜ் பெர்னாண்டஸ்னு ஒரு மத்திய அமைச்சர் வந்து கூட்டணிக்காக மத்திய அமைச்சராக இருக்கிறாரு. போயஸ் கார்டன் வாசப்படியில் பொக்கையோட காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருந்த அதிமுக இந்த அவங்க இந்த வரணும்னா உடனே போய் படான்னு போய் அந்த பக்கம் போய் காலில் விழுந்துடக்கூடிய சூழ்நிலைக்கு இங்கே ஆகிப்போச்சு. மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய அத்தனை திட்டங்களுக்கும் கண்ணை மூடிட்டு இன்னைக்கு ஆதரிச்சுட்டு இருக்காங்க. ஒரே நாடு ஒரே தேர்தலை பற்றி உங்களுடைய அதனுடைய இது தெரியுமா உங்களுக்கு? அதில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியுமா? மாநில அரசானுடைய உரிமையில பூரா பறிக்க போறாங்க. ஒரு மாநிலத்தில் அவங்க நினைச்சா ஆட்சியை கலைச்சிடலாம், அவங்க நினைச்சா ஆட்சியை உருவாக்கலாம். அதான் ஒரே நாடு ஒரே தேர்தலுடைய விஷயம். முழு அதிகாரமும் ஜனாதிபதிக்கு போய் வைக்கிறாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் 1500 பக்கத்தில் கொடுத்துருக்கப்பட்டக்கூடிய விஷயங்கள் வந்து மாநில அரசுகளை முழுவதுமாக தன்னுடைய கண்ட்ரோல் எடுக்கக்கூடிய விஷயம். அதுக்கு நீங்கள் ஆதரிச்சு ஓட்டு போட்டு வந்திருக்கீங்க. டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு வந்து நீங்கள் வந்து உள்ள ஒரு மாதிரி பேசுறீங்க, வெளியே ஒரு மாதிரி பேசுறீங்க. அதிமுக முற்றிலும் செயலிழந்த ஒரு எலும்பு கூடாக இருக்குது. இன்னைக்கு முதுகெலும்பு இல்லாமல் இல்லை, எலும்பு கூடா இருக்கு, எதுவுமே இல்லை.
முழு கட்டுப்பாடும் bjp.
முழு கட்டுப்பாடும் முழுவதுமாக சரணாகதி அடைந்து போய் கிடக்குறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் பல உரிமைகள் பறி போனதுக்கு இந்த 2 பேர் தான் காரணம். இன்னைக்கு ஒன்று ஒன்றா போய்கிட்டு இருக்கு நம்ம கண் முன்னாடி. அடுத்த தலைமுறை தமிழ்நாட்டில் எப்படி வாழ போகுதுன்னு தெரியல. அவர்கள் நினைச்ச எல்லாத்தையும் கொண்டு திருச்சிட்டு இருக்காங்க.
இதில் வந்துட்டு அதிமுக வந்து குறைந்தபட்சம் நீங்கள் தமிழ்நாட்டில் வாழ்ந்ததுக்காக, தமிழ்நாட்டில் பிறந்ததுக்காக மனசாட்சியோடு கொஞ்சமாவது நீங்கள் வந்து நடக்கக்கூடிய விஷயங்களை எதிர்த்து பேசணும்.
முதல்வர் அவர்களும் சொல்லியிருக்காங்க, அவரோட பதவியே நீட்டிக்கப்படலை, இன்னும் ஏன் அந்த பதவியில ஒட்டி கொண்டே இருக்கிறார் அப்படின்னு.
நீட்டிக்கப்படலைன்னா அதான் சொல்கிறேன், அவங்களுடைய அதிகாரம் அவங்க கையில் இருக்குது. அதனால் அவங்க நினச்சதெல்லாம் பண்ண தான் செய்வாங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், அதிமுக முக்கிய நிர்வாகி பொன்னையன் அவர்கள் வந்துட்டு எடப்பாடி அவர்கள் பேசக்கூடிய முத்தான சத்தான கருத்துக்கள்லாம் வந்துட்டு ஊடகங்கள் தடுக்குது.
என்னத்தை முத்தா பேசிட்டார், என்னத்தை சத்தா பேசிட்டாரு? முதல்ல அவர் முதல்ல சத்தா இருக்க சொல்லுவாங்க. தமிழ்நாட்டினுடைய உரிமைகள்லாம் இன்னைக்கு அடமானத்தை வச்சு நீ மொத்தத்துக்கு முடிச்சு விட்டுட்டு ஒரு கட்சின்னு உட்காந்துக்கிட்டு இன்னைக்கும் திருப்பி திருப்பி போய் bjpக்கு 26 தேர்தலெல்லாம் அவங்க கூட்டணி வைக்க போகிறாங்க. அந்த ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. அடுத்த தலைவர் எப்படி வாழ போகிறாங்கன்னு தெரியாமல் ஒரு அச்சத்தை இருக்கிறோம். சுற்றுச்சூழலை கெடுக்கிறதுக்கு டங்ஷன் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. டங்ஷன் சுரங்கம்ங்கிறது வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு சமணர் மண் இருக்கக்கூடிய பகுதி, ஏகப்பட்ட கனிம வளங்கள் உள்ள ஒரு பகுதி. அந்த பக்கம் விவசாயம் எல்லாமே போயிடும். மத்திய அரசு ஏற்கனவே ஒரு சட்டம் இருக்குது, திருத்தம் கொண்டு வந்தாங்க. மத்திய அரசோ மாநில அரசோ அரசாங்க தனியார் நிலங்களை அவங்க தேவைப்படுற கணக்கில் எடுத்துக்கலாங்கிற ஒரு சட்டத்தை திருத்தம் பண்ணி வச்சிருக்காங்க. சட்டம் அப்படிலாம் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு இடம் வச்சிருக்கீங்க, விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா மத்திய அரசுக்கு தேவைன்னா எடுத்துக்கிடுவாங்க. எடுத்துக்கிட்டு அதுக்கு என்ன கைட்லைன் வேல்யூவோ அதை கொடுத்துட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். விவசாயம் பண்ணிட்டு இருப்பீங்க, எங்களுக்கு தேவை அப்படின்னா எடுத்துக்கலாம். நீங்கள் அப்ஜெக்ஷனே பண்ண முடியாத அளவுக்கு சட்டத்தை பூரா திருத்தி வச்சிருக்காங்க. எல்லா சட்ட திருத்தங்களுக்கும் இந்த அதிமுக அரசாங்கம், இந்த எடப்பாடி அரசாங்கம் கையெழுத்து போட்டு வச்சிருக்கு எல்லாத்தையும். ஒன்று ரெண்டு இல்லை. டெல்லிக்கு சிறப்பு அந்தஸ்துன்னு ஒரு சட்டம் இருந்துச்சு, அதை கேன்சல் பண்ணாங்க. அதுக்கு ஆதரவு கொடுத்துருந்தாங்க. ஒரு மாநில உரிமையை குறவழியை பிடிச்சி கடிக்கிற வேலையை பண்ணாங்க. அதுக்கு நீங்கள் கண்ணை மூடிட்டு ஆதரவு பண்ணிட்டு வந்தீங்க. இவர் எங்கே முத்தா பேசுகிறார், சத்தா பேசுகிறாரு?
ஸோ இந்த ஆளுநருக்கும் தமிழக அரசுக்கும் இருக்க அந்த முரண்பாடு மோதல்கள்லாம் எதை நோக்கி நகரும், எப்படி இருக்கும்?
அவர்கள் கையில் ஆட்சி அதிகாரம் வர்ற வரைக்கும் இந்த ஆளுநர் இல்லைன்னா இன்னொரு ஆளுநர் வச்சு இடைஞ்சல் பண்ண தான் செய்வாங்க. ஆல்ரெடி நாராயணசாமி பாண்டிச்சேரியில் முதலமைச்சராக இருக்க கிரண்படியை வச்சு என்னென்ன பண்ணாங்க? இப்போ ஆட்சி மாறின பிறகு வேற ஒரு கவர்னரை போட்டாங்களா இல்லையா? அப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த இடங்களெல்லாம் அவர்களுக்கு அவருடைய ஆட்சி இல்லையோ அந்தந்த இடங்கள்லாம் ஆளுநரை வச்சு குடைச்சல் கொடுக்குற வேலையை தொடர்ந்து எல்லா மாநிலங்களும் செஞ்சுட்டு இருக்காங்க. கேரளாவில் செய்கிறாங்க, வெஸ்ட் பெங்காலில் செய்கிறாங்க, தமிழ்நாட்டில் செய்கிறாங்க, தெலுங்கானாவில் செய்கிறாங்க. அவங்களுக்கு எங்கெங்கெல்லாம் அவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் இல்லையோ அங்கெல்லாம் நாங்கள் தான் எப்பயுமே அப்படிங்கிற மாதிரி ஒரு கவர்னரை போட்டு எல்லாமே நாங்கள் தான் வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ ரவி இல்லைன்னா இன்னொருத்தரை கொண்டு வந்து போட போகிறாங்க, அவ்வளோதான். ஆனால் இந்த வேலை நடந்துகிட்டே தான் இருக்கும், இருந்துகிட்டே தான் இருக்கும்.
இந்த முரண்பாடு இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
அவர்கள் போட்டி தான், அதிகார போட்டி தான். இப்போ யார் கையில் அதிகாரம் இருக்குது அப்படிங்கிற ஒரு போட்டி தான்.
சரி, இப்போ அதிமுக ஃபுல்லாக ட்ரெண்ட் பண்ணக்கூடிய அந்த ஹேஷ்டேக் நம்ம பார்த்தோம்னா, யார் அந்த சார், யார் அந்த சார், நீங்களாச்சும் சொல்லுங்கள், யார் அந்த சார்?
யார் இந்த சார்னு நீங்கள் எடப்பாடி கொடநாட்டில் நடந்தது இல்லையா, கொலை கொள்ளை, ஒரு கிரைம் ஸ்டோரி மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு அந்த சம்பவம் தெரியாது. ஜெயலலிதா அவர்கள் மறைந்த பிறகு கொடநாட்டில் ஒரு கொலை நடக்குது. அதற்கு சம்மந்தப்பட்ட ஆட்கள் தொடர்ந்து மரணமாகறாங்க. அதுக்கு பின்னாடி ஒருத்தர் முக்கியமான ஒருத்தர் இருக்கிறாருன்னு பேச்சு அடிபட்டுச்சு. அது கோர்ட் வரைக்குமே என் பேரை சொல்லக்கூடாதுலாம் அவர் வந்து ஸ்டே வாங்கிட்டு வந்தார். அப்போ அவர் அந்த கொடநாடு கொலை பின்னாடி இருக்கக்கூடிய அந்த யார் அந்த சார் இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெரிய தவறு நடந்திருக்கு. அதற்கு காரணமே வந்து ஆளுநர் தான். ஆளுநருடைய கண்ட்ரோலில் தான் யூனிவர்சிட்டி இருக்குது. இப்போ முழுசாக போயிடுச்சு, நீ போயிடுச்சு.
கண்டிப்பா.
இப்போ என்னென்னா ஆளுநருக்கு துணைவேந்தர் நியமிக்கிற பஞ்சாயத்து நடந்துகிட்டே இருந்துச்சு அரசாங்கத்துக்கும் ஆளுநருக்கு. அதனால் அங்கே வந்து ஒரு நிரந்தரமான பிசி கிடையாது, நிரந்தரமான ஹெச்ஓடி கிடையாது, செக்யூரிட்டி ஆள் புதுசாக இப்போ யார் இதை பார்க்குறதுங்கிற ஒரு குழப்பத்தில் அன்றைக்கி ஏகப்பட்ட குழப்பம் நடந்ததுக்கு. ரெண்டாவது, அந்த ஞானசேகரங்கிற நபர் வந்து அவருடைய மனைவி அங்கே வேலை பார்க்குறாங்க, Temporary job.
ம்.
அதனால் காலையில் கொண்டு போய் விடுறான், கூட்டு வர்றான்.
ம்.
அப்படிங்கும்போது அந்த காம்பவுண்டுக்குள்ளே ஈஸியாக போயிட்டு வரக்கூடிய ஒரு முகமாக இருக்கிறதுனால அவன் மேலே சந்தேகம் வரல. அவன் பின்னாடி ஏகப்பட்ட குற்றப்பின்னணி இருக்குது, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அப்படிங்கும் போது அவனை இங்கே பிடிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவன் வந்து மிரட்டி இருக்கிறான் அந்த பொண்ணுகிட்ட, நான் பிரின்ஸ்பால்கிட்ட சொல்லிடுவேன், உங்கள் அப்பாட்ட சொல்லிடுவேன், அந்த சார்ட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு எல்லாத்தையும் மிரட்டக்கூடிய வேலையை செஞ்சுருக்கிறான். இது விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. உண்மையிலேயே அப்படி ஒரு ஆள் இருக்காங்களா? இருந்தாருன்னா அவரையும் கடுமையாக தண்டிக்கணும்னு மாற்றம் கிடையாது. விசாரணை போயிட்டு இருக்கப்ப யார் அந்த சார் நீங்கள் மூணாவது நாளே ட்ரெண்டிங் பண்ணுறதுக்காக இந்த வேலையை பண்ணீங்கன்னா உங்களுடைய நோக்கம் நியாயம் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களா? இதை வச்சு அரசியல் பண்ண நினைக்கிறீங்களா? 6 மணி நேரத்தில் கைது பண்ணப்பட்டிருக்கு. அவன் சம்மந்தப்பட்ட ஆளை வந்து 6 மணி நேரத்தில் கைது பண்ணப்பட்டிருக்கு. சம்மந்தப்பட்ட அவனுடைய வீடுகள் அத்தனையும் சீஸ் பண்ணப்பட்டிருக்கு. அவனுடைய சம்மந்தப்பட்ட ஃபோனு, லேப்டாப்பு அத்தனையும் பறிமுதல் செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தியிருக்கு. விசாரணை போயிட்டு இருக்கு. தேசிய மகளிர் உரிமை ஆணையம் பாஜக கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய பாஜக அரசாங்கத்தினுடைய கீழே இருக்கக்கூடிய தேசிய மகளிர் ஆணையம் விசாரணை பண்ணுது. தேசிய ஆவண காப்பகம் விசாரணை பண்ணுது. நீதிமன்றம் நேரடியாக கண்காணிக்குது. இத்தனை இத்தனை விசாரணைகள் போயிட்டு இருக்கு. விசாரணை முடிவில் யார் உண்மையிலேயே அப்படி ஒருத்தர் இருக்கிறாரா, இந்த சார் இருக்கிறாரா அப்படின்னா அவரும் தண்டிக்கப்பட வேண்டியவர் தான், மாற்றுக்கிறது கிடையாது. அதுக்கு முன்னாடி மூணாவது நாளே நீங்கள் வந்து மாலில் போய் யார் சார்னு கேட்கறது, யார் சார்னு போஸ்ட் அடித்து விட்டுறது, மூணாவது நாளே நீங்கள் நாலாவது நாளே கேட்க ஆரம்பிச்சிங்கன்னா அப்போ நீங்கள் முழுக்க முழுக்க அதை வச்சு அரசியல் பண்ணணும் பார்க்கணும்.
இப்போ மெயின் ப்ராப்ளத்துலேருந்து இவங்க டைவர்ட் பண்ணுறதுக்காக இந்த ஒரு
விசாரணை நடந்துட்டு இருக்கு, அண்டர் ப்ராசஸ். அது முடிஞ்ச பிறகு தான் உண்மையிலேயே அப்படி பின்னாடி ஆள் இருக்காங்கிறது தெரிய வரும். அது தெரியாது. விசாரணை நடந்துட்டு இருக்கப்ப நீங்கள் எங்கள்கிட்ட சொல்லுங்க எங்கள்கிட்ட சொல்லுங்கன்னா எப்படி காவல்துறை ஒவ்வொரு டைப் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் நடத்தும். ஒருத்தர் மேலே ஃபோக்கஸ் போகும், இன்னொருத்தர் மேலே விசாரிச்சுட்டு இருப்பாங்க. காவல்துறை விசாரணை அப்படி தான். இப்போ உண்மையிலேயே இவன் தனி ஆளா, இவனுக்கு பின்னாடி ஆள் இருக்காங்களா, இல்லை அந்த காலேஜில் வேலை பார்க்கக்கூடிய ஆட்கள் இவனுக்கு பின்னாடி இருக்காங்களா, இது அரசியல்வாதி இருக்காங்கன்னு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுறப்ப தெரிஞ்சு போகிறோம் யார் அந்த சார், உண்மையிலே சார் இருக்கிறாரா, இல்லை இந்த சார் இவங்க உருவாக்குனாங்கிறது தெரிஞ்சு போயிடும். அதுக்கு முன்னே நீங்கள் அதை ட்ரெண்டிங் ஆக்கி இந்த அரசாங்கத்துக்கு ஒரு கெட்ட பேர் உண்டு பண்ணி நாங்களும் களத்தில் இருக்கோங்கிறத காட்டுற மாதிரி பண்ணுறீங்களே. ஏன் இது யார் சார்னு நீங்கள் இவ்வளோ ட்ரெண்ட் பண்ணக்கூடியவங்க? அம்பேத்கரை பற்றி உள்துறை அமைச்சர் பேசினப்ப எங்கே போனீங்க? நீங்கள் ட்ரெண்ட் பண்ணிக்கணுமா இல்லையா?
ம்.
ஒரு மாநிலத்தினுடைய எதிர்கட்சியாக இருக்கிறவங்க போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணி பெரிய அளவில் பண்ணிருக்கோமா இல்லையா? டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு எதிராக தமிழ்நாடை சமிச்சு பெரிய அளவுக்கு ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்திருக்குமா இல்லையா? அப்போ இது உங்களுடைய நோக்கம் வந்து முழுக்க முழுக்க அரசியல் தான்.
அரசியல்.
இதுதான் நீதிமன்றமும் சொல்லிச்சு. நீதிமன்றத்தில் நீதியரசர் வேல்முருகன் என்ன சொல்றாருன்னா, இதை வைத்து அரசியல் பண்ணுறது உங்களுக்கு வெக்கமா இல்லையா? நம்ம எல்லாம் வெக்கப்படணும், இதுக்காக போராட்டம் பண்ணக்கூடாதுங்கிறார்.
நீதிமன்றத்தில் நீதியரசர் சொல்றாரு, நீதிபதி சொல்றாரு, இதற்காக நம்ம வெக்கப்படணும், எல்லாரும் சேர்ந்து வெக்கப்படணும், இதை வச்சு போராட ஆர்ப்பாட்டம் பண்ணி அரசியல் பண்ணாதீங்க அப்படிங்கிறார். அந்த வேலையை தான் இவங்க பண்ணாங்க.
நன்றி சார்.
நன்றி.
இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நிறைய இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணதுக்கு ஒன்ஸ் அகைன் நன்றி சார்.